மறுபடி மறுபடி இவங்களுக்கு ஓட்ட போட்டு கேவலப்படுத்தி நாட்டை நாசம் பண்ணிட்டு கேள்வி வேற என்ன செய்யறதுன்னு தெரியாம நாடுகள் சாகவனா அதெல்லாம் பார்த்து இந்த நாடாது வேற ஏதாவது கேளுங்க பெரிய காலையில படிச்சு செய்தியை படிச்சு தலகாஞ்சி போயிரு நடத்துகிற நிறுவனம் எது இந்த நாடு நடத்துதா அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக்குங்கிற ஒரு நிறுவனம் தனியார் நிறுவனம் நடத்துது அமெரிக்காவில் இருக்கிற தனியார் நிறுவனம் தான் உன்னாட்டின் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு தருவாங்கிற நிலைமை எவ்வளவு அவமானகரமானது என்பதை என் இன மக்கள் என் அன்பு சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு எவ்வளவு கொடுமையானது அவன் இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்களை இந்த நாட்டுக்கு தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்திருக்க நேர்த்திக்கடா எங்க இந்த தோடுக்குள்ளைய மூக்கத்துக்குள்ளைய நீ பிட்ட மறைச்சு கொண்டு எழுதிட முடியும் ஆனால் இந்த ஓட்டு போடுற பெட்டி பெரிய பெட்டிகளை ஒண்ணுங்க சொல்ற பூனூல இருக்க சொல்ற தாலியை கலட்ட சொல்ற இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடா ஏன் எனக்கு படிக்கிறது இந்த நாட்டல மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது ஏன் எனக்கு இவ்வளவு கடினமா இருக்கே நாட ஒரு சابقهட ஒருத்தன் கூட நான் நல்ல அரசியல் தலைவனாவனோ நல்ல வேளான் குடிமகனாவனோ ஒருத்தன் சொல்றது இல்லை எல்லாம் டாக்டர் இன்ஜினியர் தான் ஆய் டாக்டர் ஆகு செய்திகளை விரைந்து செய்திகளாக தெரிந்து கொள்ள மரக்காமே மேடிவிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நீட்டுங்கிற இந்த தேர்வு முறையில் பல கேள்விகளை நாங்க எழுப்புறோம் அதுக்கு யாரிடத்திலும் பதில் இல்லை இந்த நீட்டுங்கிற தேர்வு முறைதான் தரமான மருத்துவரை உருவாக்கும் என்பது எப்படி உறுதி தருவீங்க நான் பன்னிரெண்டாம் வகுப்பு பிளஸ் டூ தேர்வுல ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நூத்தி எண்பது இப்படி வாங்கி வர்றேன் ஆனால் நான் மருத்துவம் படிக்கணுங்கிற என்ன கனவு இருக்கு ஆனால் நீட்டு தேர்வு எழுதணுங்கிறீங்க அதுல நான் தோற்றுட்டா தோற்றுறேங்கிறீங்க ஒரு எண்ணூத்தம்பது மதிப்பெண்களை பெற்றி அதை எல்லையில தேர்ச்சி வர்ற பார்டர்ல பாஸ் பண்ணி வர்ற ஒரு மாணவன் நீட்ல தேர்ச்சி பெற்றால் அவன் மருத்துவம் படிக்க தகுதியான மாணவன் இது எந்த மாதிரி எந்த மாதிரியான போக்கு என்பதை மனச்சான்று இருக்கிற மக்கள் அறிவார்ந்த பெருமக்கள் இதை ஆழ்ந்து செஞ்சு இந்த நீட் அதுக்கு சிறப்பு பயிற்சிங்கிற பேர்ல பல ஆயிரம் கோடியை அதை நடத்துகிற முதலாளிகள் நிறுவனங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுத்ததை ஒழிய தரமான மருத்துவரை உருவாக்குதா போலி மருத்துவர்களை உருவாக்குதா என்பதை உங்கள் முன்னாடி உங்க பார்வைக்கே நான் வைக்கிறேன் இந்த மா நீட் தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது இந்த நாடு நடத்துதா அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக்குங்கிற ஒரு நிறுவனம் தனியார் நிறுவனம் நடத்து இந்த கேள்வியை நான் பல முறை எழுப்பியிருக்கேன் உன் நாட்டின் மாணவனுக்கு தேர்வையே நடத்த முடியாத அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்ற நீ அது அமெரிக்காவில் இருக்கிற தனியார் நிறுவனம் தான் நாட்டின் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செஞ்சு தருவாங்கிற நிலைமை எவ்வளவு அவமானகரமானது என்பதை என் இன மக்கள் என் அன்பு சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு இது எவ்வளவு கொடுமையானது அவை இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்களை இந்த நாட்டுக்கு தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து குலதெய்வ அவனுக்கு என்ன தேவை இருக்குது என்ன தேர்வு இருக்குது ஒரு மாணவனை தேர்வு செய்யற தேர்வை நடத்த முடியாது நீ ஒரு நாட்டின் தலைவனை தேர்வு செய்ய தேர்தல் எப்படி சரியா நடத்துவ எப்படி நடத்துவ இதுல என்ன முறை நீட்ல நான் தேர்ச்சி பெற்று வந்துடுறேன் எனக்கு பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியர் பெருந்தகைகள் யார் மருத்துவ பேராசிரியர்கள் யார் பழைய மருத்துவர்கள் தான் அந்த பாடத்திட்டம் என்ன பழைய பாடத்திட்ட முறைதான் அப்ப அதே பேராசிரிய பெருமக்கள் அதே பாட முறை எப்படி அப்புறம் மருத்துவம் மட்டும் இப்படி தரமா வந்துடும் அதே தரம் தான் ஆனா நீட்டு எழுதி வருவதாலேயே ஒரு தரமான மருத்துவன் வந்துருவான்னு நீங்க சொன்னா எவ்வளவு பெரிய வைத்தகாரத்தனம்ங்கிறது சிந்திச்சு பார்க்கணும் இந்த தேர்வு முறையை கொண்டு வரும்போதே ஒடுக்கப்பட்ட கல்வி பல ஆயிரம் ஆண்டுகளா பல நூறு ஆண்டுகளா மறுக்கப்பட்ட சிற்றூர்களில் நான் வந்து வசதி இருக்கு தனித்திறன் தனி பயிற்சி வச்சு படிச்சுக்கிறேன் எனக்கு மின் விளக்கு இருக்குது எனக்கு எல்லாம் இருக்குது இருக்கு ஆனால் இது எதுவும் இல்லாத சிற்றூர்கள் இருக்கிற மாணவன் அவனுக்கு மருத்துவ கனவு வரக்கூடாதா கிராமப்புறங்கள்ல வரக்கூடாத கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்கள் இருக்குது இந்த தலைமுறையில தான் படித்தவங்களா இருக்கேன் நான்லாம் எங்கள் ஊர்ல அஞ்சாவது பட்டதாரி அதுக்கு முன்னாடி எவ்வளவு காலம் இருந்த கல்வி எவ்வளவு மறுக்கப்பட்டிருக்க சிற்றூர்களா நாங்க இருக்கோம் சிமிலி விளக்குல மன்னெண்ண விளக்குல படிச்சவங்க அப்ப எங்கள் நிலைமைலாம் அப்ப நீ அந்த மாதிரி வரும்போது அவனெல்லாம் மருத்துவ கனவு பாலாயி போயிரும் பொசிங்கி போயிரும் கருகி போயிரும்ங்கிற ஒரு கனவு இது ஒரு தொலைநோக்கு பார்வையில்லாது எப்படி இந்த நீட்டு தேர்வை காங்கிரஸ் கொண்டு வந்த போது இதே திமுக அரசு எப்படி ஆதரிச்சது எப்படி ஆதரிச்சது என் தங்கச்சி அனிதா செத்த பிறகு ஏற்பட்ட புரட்சியில அப்ப மரணத்தில் ஏற்பட்ட கொந்தளிப்பு கொதிப்புல உடனே ஐயோ இல்ல நாங்க அப்படி இப்படி நீட்டை நாங்க ஓடிப்போம் அதுக்கு ரகசியம் வச்சிருக்கோம்னு நீங்க கதை விட்டீங்க அறுபது லட்சத்துக்கு மேல கையெழுத்துவாங்க நீங்க என்ன பண்ணீங்க சேலம் மாநாட்டில் குப்பை தூக்கி போட்டு போயிட்டீங்க யார்ட்ட கொடுத்தீங்க அந்த கை ஐயா பிரதமர் மோடியை சந்திச்சீங்க ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சிங்க முதல்வர் சந்திச்சார் தம்பி உதயநிதி துணை முதல்வர் சந்திச்சார் என்ன செஞ்சீங்க எங்க கொடுத்தீங்க என்ன கொடுத்து எங்க கொடுத்தீங்க இது பாதிக்கும்னு தெரியாம எப்படி இந்த முறையை கொண்டு வந்தீங்க சரி நீட்டு நீட்டை எழுதுறாங்க இந்தியா முழுமைக்கும் மாணவர்கள் நீட்டு தேர்வு எழுதுறாங்க என் மாநிலத்தில் மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்குது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளைகளுடைய துப்பட்டாவை எடுக்கிறான் பூணூலா இருக்கிறான் தலைமுடியை விரிச்சு விடுறான் முழுக்கை போட்ட சுடிதார்னா அரக்கையா வெட்டுறான் உள்ளாடையை எந்த எந்த மாநிலத்தில் கலட்டுறான் என் பிள்ளையுடைய உள்ளாடையை கலட்ட நீ யார் எது கலட்டுற அந்த தேர்வு நடத்துற ஆணையர் அந்த மேற்பார்வையில் கடத்துறான் காவல்துறைக்கு என்ன வேலை மனச்சான்றோட இந்த நாட்டு மக்கள் இதை யோசிக்கணும் இதை நீட்டு வேணாங்கிறாரு இப்படிலாம் பேசக்கூடாது மூக்குத்தி தோடு எவ்வளவு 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 பெருசு இருக்கும் மூக்குத்தி அறிவார்ந்த மக்கள் செஞ்சு பாருங்க இந்த மூக்குத்தி எவ்வளவு பெருசு இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பார்த்து எழுதிட முடியும்னு நம்புதா அந்த சமூகம் நம்புதா ஏன் அங்க கண்காணிப்பு கருவி சிசிடி கேமராவை வை அப்ப மேற்பாளர்கள் சூப்பர்வைசர் இருக்கான்ல அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு பார்த்து எழுதும் போது அப்படிக்க மாட்டாரா இந்த தோடுக்குள்ள என் மூக்கத்துக்குள்ள நீ விட்டா மறைச்சு கொண்டு எழுதிட முடியும்னு நம்ப சொல்றேன் ஆனால் இந்த ஓட்டு போற பெட்டி விட பெரிய பெட்டிக்குள்ள ஒண்ணு செய்ய முடியாதுன்னு என்ன நம்ப சொல்றேன் இது சரியா பதிவு நடக்கும் இந்த மூக்கத்துக்குள்ள விட்டு கொண்டு போய் எழுதிடுவான்னு என்ன நம்ப சொல்றேன் அருணாக்குடியா இருக்க சொல்ற பூனூலா இருக்க சொல்ற தாலிய கலட்ட சொல்ற இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடா ஏன் எனக்கு படிக்கிறது இந்த நாட்டுல மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது ஏன் எனக்கு இவ்வளவு கடினமாயா இருக்கு ஏன் உலகத்தில் எந்த நாட்டிலே கல்வி ஏன் கொடுமையா இருக்கு எல்லாம் யாரா மருத்துவராக கேட்கிறீங்களா என்ன என்ன கொண்டு கணக்கில் வட இந்தியாவில் நான் அறிவார்ந்த பெருமக்களை நான் என்ன காணொலி ஆவணத்தை காட்டுறேன் வட இந்தியாவில் இதே நீட்டு தேர்வு எழுதும் போது புத்தகத்தை விரிச்சு வச்சு எல்லாரும் எழுதுறான் அந்த மேற்பார்வையாளர் அந்த பார்வையாளர் சூப்பர்வைசர் என்ன பண்றாரு கதவு அடையில நின்றுட்டு யாராவது வரானு பார்த்து நீங்க எல்லாம் பார்க்க தவறி இருந்தா அந்த காணொலி தர நீங்க ஒளிபரப்புங்க இத்தனை மாநிலங்கள் நடக்கும்போது ஏன் மாநிலத்துல மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்குது தமிழ்நாட்டுல மட்டும் பிள்ளைகளை பொத்தானா இருக்கிறது இந்த பொத்தானுக்களை பிட்டு கொண்டு வர முடியுமா என்ன வேலை இது காவல்துறை எதுக்கு அங்கிருந்து கழட்டுது மூக்குச்சிய போட்டு திழன்ற இது பண்ற உள்ளாடை கலட்டீடுற வீட்டுக்கு போய் உடைய மாத்திக்கிட்டு வாழ்ற இன்னைக்கு ஜவுளி கடையில நீட்டு தேர்வுக்கு ஏற்ப மேலாடை விற்கப்படும்னு போட்டிருக்காங்க இந்த அதெல்லாம் நாடா நாடா அது நாங்க எல்லா உரிமையும் பாதுகாத்து என்ன இத பாதுகாத்தீங்க நீங்க என்ன உரிமையை பாதுகாத்த இதெல்லாம் கலட்டிட்டு இதெல்லாம் அறுத்துட்டு என் பிள்ளையை அள வச்சு கண்ணீரோட போய் தேர்வு எழுதுனா இது மாதிரி ஒரு மனித வதை கொடுமை ஏதாவது உண்டா என்ன மனநிலையில் என் பிள்ளை எழுதும் படித்த பாடம் எப்படி நினைவில வரும் எப்படி வரும் போன தரவை உள்ளாடை கழிச்சு உட்கார்ந்து கடைசி வரைக்கும் மூளை உட்காந்து அழுதுகிட்டு போச்சு எப்படி அவ உயிரை மாச்சிக்கிறோம் எப்படி தான் மருத்துவம் படிப்பேன் நான் டாக்டரா வருவேன் ஆகிறாய்னு ஆசிரியர் கேட்கிறான் இந்த நாட்டு ஒரு சாபக்காடு ஒருத்தன் கூட நான் நல்ல அரசியல் தலைவனாகணும் நல்ல வேளாண் குடிமகன் ஆகணும் ஒருத்தனும் சொல்றதில்லை எல்லாம் டாக்டர் இன்ஜினியர் தான் ஆய் தொலை டாக்டர் ஆகு அப்படி கனவோட நான் மருத்துவராவேன் மருத்துவராவின்னு சொல்லி வந்த என் பிள்ளைகளுக்கு அவன் கூட படித்த நண்பனை சமூகத்தை பெற்றோர்களை உறவினர்களை எதிர்கொள்ள முடியாம தானே உயிரை மாய்த்துக்கிட்டு போகுது பச்சை பிள்ளைகளை கொள்ற குடிக்க வச்சு கொள்ற படிக்க போற இடத்துல தேர்வு கொள்ற என்னதான் என்னதான் வெட்டிக்கிட்டு மூக்குத்தைய போட்டு கலட்டிக்கிட்டு இருக்க அறிவுங்க யாராவது கேட்க மாட்டேல யாருமே கேட்க மாட்டேல என்ன இந்த எப்படிங்க பிட்டு கொண்டு முடியும் எப்படி கொண்டு போக முடியும் தாலியில என்னங்க பிட்டு கொண்டு எப்படிங்க கொண்டு போய் பார்த்து எழுதி முடியும் குடிக்க வச்சுன்னுன்னு தாலி இருக்கிற படிக்க வச்சு தேர்வத தாலி இருக்குற இது என்ன நாடுது கேட்டா நாங்கதான் சுயாட்சி நாயகன் இது ஆட்சிய தேர்வு எழுது வரும்போது பிள்ளைகள்ல கடைசி அரை மணி நேரம் உட்கார்ந்து மனதுக்குள்ள நினைவுபடுத்தி அமைதியான சூழ்நிலையில் போய் அந்த பிள்ளைய தேர்வு வாசல்ல நிக்க வச்சு அந்த பிள்ளைகளை காட்சிய பாருங்க உன் மகளோ என் தங்கச்சியோ உன் மகளோ உன் தங்கச்சியோ எழுதுனா உன் மனநிலை எப்படி இருக்குமான்னு பாரு மறுபடி மறுபடி இவங்களுக்கு ஓட்ட கேவலப்படுத்தி நாட்டை நாசம் பண்ணிட்டு கேள்வி வேற என்ன செய்யறதுன்னு தெரியாம இதுக்கெல்லாம் முடிவு கட்டுற ஒரு காலம் வருது நீ மாத்தலைன்னா பாரு நான் என் பாட்ட அயோத்தியாச பண்டிதர் மேல ஆணையிட்டு சொல்றேன் ஒரு நாள் நான் வந்து உட்கார்ந்தவனை நீட்டு உன் நீட்டை பாக்குறேன் நீட்டு வேற எங்கேயாவது காட்டுன்றேன் நான் ஏன்னா ஆந்திராவில் பீகாரில் மற்ற மாநிலத்தில் எழுதும் போதெல்லாம் இப்படித்தான் என் பிள்ளைகளை கல்லாம் கழட்டி கழட்டி விடுறியா காவல்துறை என்ன வேலை தேர்வு எழுதுற அரங்கத்துக்கு வாசல்ல காவல்துறைக்கு என்ன வேலை பெண் காவலர்கள் ஏன் என் பிள்ளைகள் சுட்டிதார கழட்டுறது அதை கழட்டுறது இந்த தலைமுறை என்ன வேலை இது ஏடா இவ்வளவு சோதிக்கிற ஆதார் கார்டு கேட்ட கை ரேக கண்வெளியில எடுத்த செக்யூரிட்டா ஏர்போர்ட்டுக்குள்ள வானூர்திகளை போக முடியல ஷூவை கழட்டு பெல்ட்டை கழுட்டுங்கிற ஆயிரத்தெட்டு தடவை சோதிக்கிற அதே வந்து புல்வாமால அடிச்சுட்டு போறேன் பகல்காமல் காமல அடிச்சுட்டு போறேன் அதையெல்லாம் விட்டுற அந்த பிட்டடிக்கு போகுது என் பிள்ளை பிடிச்சு இருக்கு என்ன நீ உன் பாதுகாப்பு இத்தனை மாநிலங்கள் எழுதும் போது என் மாநிலத்துல மட்டும் இந்த துயரம் தொடருது கேட்டா இவங்கெல்லாம் நல்லாட்சி கொடுத்துட்டேன்னா அவரே சொல்லி பார்ப்ப அவரே சொல்லிப்பா அவர் திறார் பாருங்க தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும் இன்று இருந்தால் அன்று ஸ்டாலின் என்றாலே உழைப்பு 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 என்று சொன்னார்கள் இன்று இருந்தால் ஸ்டாலின் என்றாலே சாதனை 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 என்றால் ஆமா ஒண்ணுமே இல்லாம இவ்வளவு கொடுமையான ஆட்சி ஐந்து ஆண்டு நடத்திட்டீங்கன்னா அது சாதனை தானே அது அப்படி சாதனை தான் அப்பா அப்பா எந்த அப்பா பிள்ளைகளை இப்படி பாடா படுத்துவார் அப்பா ரொம்ப கொடுமையா இருக்கு குடிக்க போறோன்னு கூட ஒரு வசதி இருக்குங்க அது உட்காந்து குடி அப்படின்னு எல்லாம் நின்னும் போலும் மரியாதையா கொடுக்கறான் படிச்சு தேர்வு எழுத போற என் பிள்ளைகளை நீங்க படுத்துற பாடு ஒண்ணு இல்ல எல்லாரும் தேர்வு எழுதணும் பிரதமர்ல இருந்து எல்லா அமைச்சர் முதலமைச்சர் எல்லாம் தேர்வு எழுதணும் நீதிபதினா தேர்வு எழுதுறீல வழக்கறிஞர் தேர்வு இருக்கு ஐபிஎஸ் தேர்வு இருக்கு ஐஏஎஸ் தேர்வு இருக்கு எல்லாத்துக்கும் தேர்வு இருக்கு மருத்துவருக்கு தேர்வு இருக்கு எக்ஸிட்டு நீட்டு எக்ஸிட்டு எல்லாம் வைக்கிற இந்த அமைச்சர் நாட்டையே கட்டி ஆள்ற பிரதமர் உள்துறை அமைச்சர் நிதி அமைச்சர் இந்த இருக்கிற முதலமைச்சர் இந்த அமைச்சர்களுக்கு என்ன தேர்வு இருக்கு அப்ப என்ன செய்யணும்னா மக்கள் தேர்வு செஞ்சுட்டாங்க தேர்வு செஞ்சுட்டாங்க எம்எல்ஏ வாரு எம்பிஆர் ஆனா அமைச்சர் ஆகணும்னா வா நீ ஒரு நீட்டல் வா இங்க வா இங்க வாப்பா ஒரு சிலபஸ் இலக்கியம் வரலாறு அறிவியல் புவியியல் வேளாண்மை மருத்துவம் எல்லாவற்றையும் ஒரு பாடமா வைப்பா வச்சு படிப்பா படிச்சு உண்மையிலேயே நல்ல நீதிபதிகள் நேர்மையான ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதை திருத்தட்டும் வேல்யூ பண்ணட்டும் அவ அந்த நீ எழுதி வந்து அதிக மதிப்பெண் பெற்றுட்டாங்க நல்ல மதிப்பெண் பெற்றவர் பிரதமர் முதலமைச்சர் ஓரளவுக்கு பெற்றவர் உள்துறை அமைச்சர் அப்ப வருவான் தோற்று போனா வெளியில போய் சாதாரண எம்பி எம்எல்ஏவா ஆயிடுது சும்மா வந்து எல்லாரும் தேர்வு எழுதண இவர் எதையும் எழுத மாட்டோம்ல உங்களுக்கு ஆடுங்க இது ஒரு கொடுமைதான் வேற ஏதாவது கேளுங்க பெரியாயிரப்பற காலையில படிச்சு செய்தியை படிச்சு போயிருந்து இதுக்கு முன்னாடி நல்ல கேள்வி எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய கேள்வி ஒரு வலி தோயின்ற ஒரு கேள்வியை கேட்டீங்க அறிவுபூர்வமான கேள்வி மக்களுக்கு சொல்லணும் முதல்ல இத ஒளிக்க நீட் படிக்கிற நீட் எழுதுற பிள்ளைக்கு மொத்தமாவே இது கொடுமை அத ஒழிக்கணும்னு சொன்னீங்க இது ஒரு கேள்வி இது என்னதுக்கு என்கிட்ட கேக்குறீங்க அது என் தம்பி தான் கேட்கணும் நீங்க ஏங்க அப்படி பண்றீங்கன்னு கேட்கணும் எனக்கிட்ட பாக்குறீங்க பே தேர்தலுக்கு ரெடி ஆயிட்ட மாதிரி இருக்காரு உங்க கருத்து நன்றி எனக்கிட்ட கேளுங்க நான் ரொம்ப முன்னாடியே தயாராகி போயிட்டு இருக்கேன் ஏன் ஏன் கட்சி ஏன் அரசியல் இவங்க ரெண்டு பேருக்குல்ல இவங்க ரெண்டு தான் விளங்குதா புரிதா அதை விட்டுருங்க அத விட்டுருங்க அது என் தம்பி உடைய விருப்பம் அவர் செய்யறாரு அதனால அத போய் நான் கருத்து சொல்ல தயாரில்ல வேற ஏதாவது அது அது அங்க இருக்கிற தீண்டாமையோ அது அந்த சாதியை இழிவோ அதெல்லாம் ஒளிஞ்சு போய் சமத்துவம் வந்துரும்னா நீங்கள் மாற்றலாம் இந்த காலை நீங்கிறதை எடுத்துட்டாப்புல அதுக்கு நாங்கள் நேத்தா ஆட்சிக்கு வந்த மாதிரி பேசிட்டு ரொம்ப நாளாவது காரணி தான் இருக்குது நாங்கள் சொன்னோம் குடியிருப்புகளாக மாற்றி எங்களுடைய முன்னவர்கள் பெயரில் அந்த குடியிருப்புகளை வச்சிருவோம்னு நாங்கள் சொன்னோம் அதை இன்னைக்கு யாரோ அது இப்போ தானே தமிழ்லே அரசாணை வருது திடீர்னு பாரதாசன் வந்து எங்கள் பா தாத்தா இருக்காப்புல போன வாரம் தான் பிறந்திருக்காப்புல அதனால இப்போ அவர் பிறந்தநாள் விழா கொண்டாடி ஒரு வாரம் தமிழ் வாரம் தமிழ் வாரம் நீங்க கொண்டாடுங்க ஆனால் கொண்டாடுகிற பெருமக்கள் கொன்னு சொல்லுவேன் புரட்சி பாவளன் பாவல பாக்கல்ல கொண்டாடும் போது இந்த பாவை எல்லாரும் பாடணும் எது சிங்கத்தின் குகைக்கில் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறத யாராவது ஒருத்தர் சொல்லணும் அப்புறம் நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் அதையும் பாடும் எப்படியே அதையும் பாடும் சும்மா அங்க வந்துகிட்டு இப்ப கொண்டாடி சும்மா இனிப்பு கொடுத்துக்கிட்டு சுத்திட்டு இருக்க கூடாது பிரிதா என்னதான் கொண்டாடுறீங்கன்னு நான் பார்க்க தானே போறேன் அங்க போயிட்டு எங்கள் தளபதி போல உண்டா எங்கள் சின்னவர் போல உண்டா இந்த கொடுமை எல்லாம் கேட்க கூடாதுன்னு அவன் முன்னாடி சேர்த்து போயிட்டான் வேற வேற

ரொம்ப வேதனை வந்துருச்சு நான் சிரிச்சுட்டு அப்படியே போயிடணும் தம்பி இப்ப எனக்கு வந்து ரொம்ப வேதனையா இருக்கு வழியா இருக்கு சிரிச்சுட்டு போயிடுவோம் வாங்க ஆனா இத சரி செய்யணுங்கிற வெறி உங்களுக்கு ஒரு கோவம் வருதுல இந்த கோபத்தை தயவு செய்து இந்த கோப நெருப்பை அணைய விடாம இருங்கன்னு ஒரு ஆறு மாசம் தான் இருக்கு இவங்களை பொசுக்கணும் தயவு செய்து இவங்கள ஒழிக்கணும் இதை விட கொடுமை இந்த பாலம் கட்டி திறக்கிறதுக்கு முன்னாடி இழிஞ்சு விழுந்தது பள்ளிக்கூடம் கட்டி திறக்க முன்னாடி இழிஞ்சு விழுந்தது பாலம் கட்டிட்டு போறாங்க ஒரு மலையில காணாம் பாலத்தை இதெல்லாம் ரோடு போடப்படலை தம்பி ரோடு மூடப்படுது என் வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா குண்டு குழியுமா இருக்கும் அதான் மலை மேல வண்டி ஓட்டி போற மாதிரி இருக்கும் ஆனா தேர்தல் வரும்போது ரோடு போடப்படாது அந்த குண்டு குழி மூடப்படுது இது ஒரு இது ஒரு ஆட்சி முறை இது ஒரு ஆட்சி முறை இந்த ஆட்சி முறை え, சாரித்ர பகல் பெற்ற திராவிட மாடல் என்று குறிக்கப்படுகிறது இது. இதுக்கு பேரு திராவிட மாடலன் the old model ambassador இஎம்பத்தால பேர் செம்பளைக்கு தூக்கி போடல வாடேரு நீ. மாடல இருக்கா இந்த இல்ல அதுதான் நீங்க நம்ம கல்வி நம்ம கல்வி முரையே நம்ம கல்வி முறையே நம்மகிட்ட தப்பா இருக்கு எங்களுடைய கோட்பாடு எங்க அப்பா நம்மால் வார் கடைசி வரை வலியுறுத்தியது நமக்கு எட்டாம் வரை தேர்வில்லாத தேர்ச்சி சுவர் இல்லாத கல்வி உங்களுக்கு விளங்குதா எங்களுடைய கோட்பாடு இந்த தேர்வில்லாத தேர்ச்சி எட்டாம் முறைக்கு பிள்ளார் ஆல் பாஸ் எல்லா ஆலார்புரம் மற்றும் அங்க போயிட்டு ஒன்பதாம்பில் ஒரு தேர்வு வைக்கிறோம் ஏன்னா பத்தாப்புல ஒரு பொது தேர்வு வருது என் பிள்ளைகளே என் செல்வங்களே பத்தாம் வகுப்புல இது மாதிரிதான் ஒரு தேர்வு வரும் இது ஒரு பெரிய வித்தை கிடையாது இதுக்கெல்லாம் பயந்துக்கிறாத இது மாதிரிதான் வரும் இப்படி தாள் கொடுப்பாங்க கேள்வித்தால் அதுக்கு பார்த்துட்டு நீ இதுக்கு பதில் எழுதணும்னு ஒரு பயிற்சி அது பத்தாம் வகுப்பு இந்த பதினொன்னாம் வகுப்புலையும் பொது தேர்வு வைக்கணும்னு சொல்றது என்னன்னா சில தனியார் பள்ளிகள் கல்வி என்ன பண்ணுதுன்னா நேரடியாக ரெண்டாண்டும் தேர்ச்சியை காட்டுறதுக்கு பண்டா வகுப்புலேயே பாடத்தை நடத்தி விட்டுருது பண்டா பாடத்தை அங்க போய் என்ன செஞ்சிருதுன்னா தனித்திறன் போட்டியில போத்திறனுக்கு போகும்போது அவன் பதினொன்னா வகுப்புல இருந்து கட்டுறான் பிளஸ் ஒன்னுல இருந்தலே அப்ப தெரியாம போயிருது பாடம் அப்ப நீ இதுல என்னன்னா அந்த கல்லூரி படிக்கிற மாதிரி பதினொன்னாப்புல ஒருவேளை ஒரு பாடத்துல போனா பன்னெண்டாப்புல சேர்த்து எழுதிக்கலாங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தா நம்ம பிள்ளைகளுக்கு ரெண்டு பாடத்தையும் சரியா படிச்சு தேர்வு பண்ணிரும் தான் எட்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்வு இல்லாத ஒரு தேர்ச்சி முறையை கொண்டு வரணும்னு நாங்க சொல்றோம் இப்ப நீங்க சிபிசில இதை சொல்றீங்க இன்னொரு பக்கம் புதிய கல்விக் கொள்கையில அவன் மூணாப்பு அஞ்சாப்பு எட்டாப்புல பொதுத்தெருவு எழுதுன்றான் உலகத்திலே கல்வியில முதலிடத்தில் இருக்கிற நாடு தான் ரெண்டாவது ஜப்பான் மூணாவது சிங்கப்பூர் அந்த தென்கொரியா என்ன செய்து எட்டு வயசுல தான் பிள்ளைங்க ஒன்னா பிள்ளையே சேர்க்குது நீ என்னை எட்டு வயசுல பொதுத்தெர்வு எழுதுங்கிற புரியுதா அப்ப அவ என்ன சொல்றான்னா ஒரு ஒரு பொது தேர்வு எழுதும் போது அந்த பிள்ளை தோல்வி விட்டுருச்சுன்னா அந்த கல்விங்கிறது நெஞ்சுக்குள்ள ஒரு நஞ்சா பாய்ந்துரும் பள்ளிக்கூடம் போறதே நரகத்துக்கு போற மாதிரி ஆயிடுச்சு அப்ப அந்த அந்த கல்வி இருக்கிற இருந்து இந்த பிஞ்சு மனசு ஒடிஞ்சு மனநலம் பாதிக்கப்பட்டு சமூக சீரழிவு ஆயிரும் அப்ப அதனால இது கல்விங்கிறது எப்பவுமே சுகமா இருக்கணும் சுமையா இருக்கக்கூடாது நாங்க வரும்போது வீட்டு பாடம் ஹோம்ஒர்க்கே கிடையாதுங்கிறோம் அங்க படி ஆ அஞ்சு பாடத்தையும் நம்ம படிக்கணும் அஞ்சுலயும் நூறு நூறு வாங்கணும் வரலாறு நடத்துற ஒரு புவியியர் தெரியாது புவியியல் நடத்துறக்கு அறிவியல் தெரியாது தமிழ் நடத்துறதுக்கு ஆங்கிலம் தெரியாது ஆங்கிலம் நடத்துறக்கு கணிதம் தெரியாது எல்லா ஆசிரியரும் தனித்தனியா நடத்துவாங்க ஆனா படிக்கிற நானும் அஞ்சுலயும் வாங்கணும் நாலு பாடத்துல நூறு உன்னை மாதிரி அறிவாளி கிடையாதுரா உன்னை மாதிரி டே டே இவனை மாதிரி படிங்கடா அறிவியல் ஆசிரியர் புவியியல் ஆசிரியர் அப்புறம் கணித ஆசிரியர் ஆங்கிலத்துல தோத்துட்டேன் முட்டாப்பையில அறிவு கட்டவனே நீ எல்லாம் ஆடு மாடு மேய்க்க தண்டா லாய்க்கு எப்படி நாலு பாடத்துல பாராட்டினது ஆசிரியர் பாராட்டினது உண்மையா ஒரு ஆசிரியர் அருகட்ட முட்டா போயின்றாரு அது உண்மையா இதெல்லாம் ஒரு கொடுமை அதுக்குத்தான் நாங்க என்ன சொல்றோம் தனித்திறன் கல்வி வீரத்துறவி விவேகானந்தர் இந்த நாட்டுக்கு போதிச்சதுதான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்த பேராற்றல் மறைந்திருக்கிறது அதை கண்டுணர்ந்து வெளிக்கொணர்க்கு பேர் தான் கல்விங்கிறார் சச்சின் டெண்டுல்கர் பந்த அடிச்சாரா படிச்சாரான்னு அவன் பதில் இல்ல எங்களுடைய ஈடு இணையற்ற இசை மேதை எங்க அப்பா இளையராஜா படிச்சாரா இசை அமைச்சாரா எங்க ஐயா நடிகர் திலகம் உலகத்துல வர மிஞ்சின ஒரு நடிகன் இன்னும் பிறக்கல பிறக்க போதும்ல படிச்சாரா நடிச்சாரா ஒரே ஆற்றல் அவனை மிஞ்ச ஆள் கிடையாது அப்படிதான் எங்க ஐயா அப்துல் கலாம் ஒரே துறை அறிவியல் துறை ஒரே துறையிலுக்கு அவன் ஜவர் பழனியப்பன இன்னைக்கு அமெரிக்கால மிகப்பெரிய மேதையா இருக்கிறார் எங்க ஐயா மருத்துவர் எங்க அப்பா முத்தமிடல் இன்னைக்கு அமெரிக்கால பல மருத்துவர்கள் உயர்ந்த மருத்துவ நிலையில இருக்காங்க ஒவ்வொருத்தரும் அப்படிதான் அப்படி தான் ஒரே துறை தான் எங்க அப்பா பாரதி ராஜாவ எங்க அப்பா இளையராஜா மாதிரி இசாமின்னு சொல்லக்கூடாது இந்த பாவத்துக்கு அந்தப்பா மாதிரி படம் சொல்லக்கூடாது அவரவர் துறையில் மேதமை அதைதான் நீங்க பாக்கணும் கால்பந்தாடுறவன கைப்பந்தாடுங்கிறது கால்பந்து ஆடுங்கிறது விருப்பத்துக்கு விளையாட விடு தனித்திறன் நாட்கள் சாதிச்சவன் தான் உலகெங்கும் நோபல் பரிசு பெற்ற பேரறிஞன் ஒரே துறையில் சாதிச்சவன் தான் அப்படித்தானே நீங்க அதை விட்டு விட்டு சும்மா போட்டு எல்லாம் எல்லாம் செய்யணுன்னு நீங்க இதுக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க காலவே விளையாண்டு கிரிக்கெட் விளையாட்டு ஒன்னும் இல்லப்ப சூப்பர் சிங்கர் இந்த சிறந்த யார் உங்களில் பிறகுதவ அதெல்லாம் நடக்குதுல நடனை போட்டி பேச்சு போட்டில என்ன நடக்குது பாடி நம்ம பிள்ளை சிறந்த இசை பயிற்சி பெற்று பாடுதுக எல்லா நாடுகளுமே பாடுது புகழ் பெறுது பொருளாதாரத்தில் மேம்படுது அவ்வளோதான் வாழ்க்கை போட்டு இங்கிலீஷ் பேசிட்டா இங்கிலீஷ் இங்கிலீஷ் அடுத்தவன் மொழி உனக்கு அறிவுன்னு அலைகிற அறிவு கட்டத்தினத்த முதல்ல விடு சும்மா பைத்தியக்கார மாதிரி பிரிட்டனில் பள்ளிக்கூடம் பாதை விட நல்லா இங்கிலீஷ் பேசுவான் அவனுடைய தாய்மொழி அது அதை அறிவுன்னு அழிஞ்சிக்கிட்டு இருக்க நீ என்னத்தே ஒண்ணு இது ஒரு இது ஒரு இந்த முறை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் அது அதுக்கு ஒரு காலம் வருது விரைவில் வருது வேற ஏதாவது வேற ஏதாவது இருக்கா எங்க பாட்டனார் அயோத்தியாசர் பண்டிதருடைய பெரும்புகள் போற்றுவோம் அவருக்கு கவனவை நிறைவேற்ற எல்லோரும் பாடுபடுவோம் நன்றி வணக்கம்